சார், ஒரு பிரச்சனையில வாய்ப்பை பார்க்குறவங்க ஜெயிச்சிடுவாங்க. ஒரு பிரச்சனையில வாய்ப்பை பார்க்குறவங்க ஜெயிச்சிடுவாங்க. வாய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கும் தெரியுமா, அதை பார்க்குறவனால ஜெயிக்கவே முடியாது. அந்த ஒரு மனுஷனை பிரிட்டிஷ் அரசாங்கம் தேடிட்டு இருக்கு. பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர் தேடிட்டு இருக்கு. அவர் நடத்தின ஒரே ஒரு சுதேசி பத்திரிகையை முடக்கிட்டாங்க. இனிமேல் நீ பத்திரிகை நடத்தக்கூடாதுப்பான்னு சுதேசி பத்திரிகையை முடக்கிட்டாங்க. அவருடைய சொந்த மனைவி மக்கள் எல்லாரும் அவரை திட்டுறாங்க. அவருடைய இனமான சொந்த பிராமண இனத்திலிருந்து அவரை வெளியே அனுப்புறாங்க, அக்ரகாலத்தில் இருக்கக்கூடாதுன்னு. அங்கிருந்து தப்பிச்சு பாண்டிச்சேரி போறாரு. பாண்டிச்சேரியில பிரெஞ்சு அரசாங்கம் அவரை துரத்துது. எல்லாரும் துரத்தி ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, காசியில போய் உட்கார்றாரு. வானத்தை பார்த்துட்டு அத்தனை போராட்டங்களுக்கு இடையில் அந்த மனிதன் பாடினான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவான்னாங்க. அவர்தான் சுப்பிரமணிய பாரதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞராக வர முடிஞ்சது. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பம் மிக உழன்று பிறர் வாழ பல பாவங்கள் செய்து நரை மூடி கிள பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின் மாய்ந்து போகும் பல வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என நினைத்தாயோன்னு கேட்டாங்க பாரதி. நான் வீழ்ந்துருவேன்னு நினைச்சியாப்பா, இத்தனை பிரச்சனையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டேன்னா நான் வீழ்ந்துருவேன்னு நினைச்சியா?